வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாசிப்பருப்பு பாயாசம் தான் செய்ய போகிறோம். டக்குன்னு குயிக்காக ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலாம். வாங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆன் பண்ணிவிட்டு வாங்க. இன்றைக்கி நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாறக்கூடாது, ஓரளவுக்கு நம்ம வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் மாறி வருது. நமக்கு கலர் மாறி வந்தாலே போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வறுத்த பருப்பை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம கரண்டியெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நீங்கள் மத்து வேணாலும் வச்சு மசிச்சிங்க, நான் கரண்டியாலே மசிச்சுக்கிறேன். இதை நம்ம மசிச்சு விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சிடுச்சு. தண்ணியும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிட்டேன். தண்ணியை சேர்த்துட்டு இது கூட நான் ஒரு 200 கிராம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்துக்கிட்டு நல்லா நீங்கள் கலந்து விட்டுருங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிடும். நல்லா கரைஞ்ச பிறகு இது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட நான் ஒரு 3 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா கொதிக்க விடலாம். நம்ம இன்னொரு பக்கம் நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். இப்போ நான் முந்திரியை எடுத்து வச்சுருக்கேன். முந்திரியை நம்ம வறுத்துட்டு அது கூட நம்ம திராட்சையை நம்ம வறுத்துடலாம். இப்போ பாருங்கள், முந்திரி வறுத்தாச்சு. இது கூட நம்ம திராட்சையும் வறுத்துடலாம். இது கூட நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தேங்காவையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நெய்யில் தேங்காய் நெய்யில் சேர்த்து வதக்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெய்யிலே நான் தேங்காவையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேங்காவை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம முந்திரி திராட்சை சேர்க்கறதுக்கு முன்னாடி நானும் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொதிக்கிட்டோம். கொதித்த பிறகு நம்ம முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை சேர்த்தாச்சு. அது கூட நம்ம தேங்காவையும் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு கொதிக்கிட்டோம். நமக்கு பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுட்டோம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. நமக்கு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நம்ம செய்யலாம். டக்குன்னு குயிக்காக ரொம்ப டைம் எடுக்காது. இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு பாயசம். பிடிச்சிருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.